ஹாய் நண்பர் நண்பீஸ், இன்னைக்கு வெளியான ஒரு சில முக்கியமான கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு சில முக்கியமான ரூல்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணுன்ட்டு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸோடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப தான் டீச்சர்ஸை வந்து அப்பாயிண்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் ஆசிரியர் பணியிடங்கள்லாம் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி உள்ள மாணவர் எண்ணிக்கையை அடிப்படையாக கொண்டு தான் நிர்ணயிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. தமிழ் ஆங்கில ஆசிரியர் வாரத்துக்கு குறைந்தது இருபத்தி நாலு பாட வேலை கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிற பாட ஆசிரியர்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு இருபத்தி எட்டு பாட வேலைகள் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மேல்நிலை பள்ளிகளில் ஆசிரியர் மாணவருடைய எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒன் is to forty அப்படி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நாற்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு டீச்சர்ஸ் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கிராமப்புற நகரப்புற பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் முப்பது மாணவராச்சும் ஒரு கிளாஸில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஊரக பகுதியில் குறைஞ்சபட்சம் பதினஞ்சு மாணவர்களாச்சும் கிளாஸில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம், தூய்மை பணியாளர்களுக்கான கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய நலத்திட்டங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, கடந்த ரெண்டு வாரமாக சென்னையில் தூய்மை பணியாளர்கள்லாம் போராட்டம் நடத்தி நடத்தி வராங்க. இப்போ அந்த போராட்டத்துக்கு வந்து மு முடிவு கிடச்சிருக்கு. தமிழ்நாடு அரசு ஆறு முக்கிய நலத்திட்டங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பணியில் இருக்கப்போ உயிரிழந்தாங்கன்னா பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் காப்பீடு நிவாரணம் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு கல்வி உதவித்தொகை கிடைக்கும். சிகிச்சைக்கான இலவச நிதி வசதி, புதுசாக வீடு கட்டுவதற்கு உதவி திட்டம், தொழில் தொடங்குவதற்கு கடன். ஸோ இது மாதிரி நிறைய திட்டங்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தொழிலாளர் சங்கங்கள்லாம் அரசாங்கத்தோட உத்தரவு கண்காணிக்குன்னு கூறியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு இண்டிபெண்டன்ஸ் டே, எழுபத்தி ஒன்பதாவது இண்டிபெண்டன்ஸ் டே. அதில் முக்கியமாக அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா, டெல்லியில் பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது முறையாக தேசிய கொடியை வந்து ஏற்றி வைத்திருக்காங்க. சென்னையில் கோட்டையில் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஸ்டாலினும் தேசிய கொடியை வந்து ஏற்றி உரையாற்றியிருக்காரு. அப்போதான் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, விடுதலை போராட்ட வீரர்களுக்கான மாத சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரமும் உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தியாகிகள் குடும்பத்திற்கு மாத ஊதியமாக பன்னெண்டாயிரம் உயர்த்தி வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் மூலமாக ஒரு சில முக்கியமான சேவைகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய திட்டமாக வந்து வாட்ஸ்அப் வழியாக அரசு சேவைகள்லாம் வழங்கக்கூடிய திட்டத்தை தொடங்கி வைத்திருக்காங்க. தமிழ் ஆங்கிலம் ரெண்டுத்திலையும் பயன்படுத்த முடியும். மின்சாரம், குடிநீர் வரிகள், அப்புறம் மெட்ரோ டிக்கெட் முன்பதிவு, புகார் அளிப்பு போன்ற ஐம்பது அரசு சேவைகள்லாம் ஆரம்ப கட்டமாக கொண்டு வந்திருக்காங்க. வாட்ஸ்அப் மூலமாக இந்த கவர்மெண்ட் சர்வீஸ்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும். வாட்ஸ்அப்லேயே வந்து இபி பில் பே பண்ண முடியும். நிறைய டேக்ஸ் பில்லாம் பே பண்ண முடியும். ஸோ இதுக்கான அஃபிஷியல் அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டெட் எக்ஸாமுக்கான டேட் வந்து மாற்றிருக்காங்க. இதுக்கு முன்னாடி டெட் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன் நவம்பர் ரெண்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் பேப்பர் ஒன் வந்து நவம்பர் பதினஞ்சு, டெட் எக்ஸாம் பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறாம் தேதி மாற்றிருக்காங்க. இது அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தேசிய நெடுஞ்சாலை ட்ராவல் பண்ணுறப்போ டோல் ஃபீலாம் பே பண்ணுவீங்க. இப்போ ஆனுவல் பாஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து இன்னிலேருந்து நம்மளுக்கு வந்திருக்கு. வருஷத்துக்கு மூணாயிரம் செலுத்தினா போதும். அதிகபட்சமாக ஒரு ஆண்டுக்கு இரநூறு வாட்டி டோல்கேட்டை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து கிராஸ் பண்ணிக்கலாம். இந்த பாஸ் பார்த்தீங்கன்னா தனியார் காரு, ஜீப்பு வாகனங்களுக்கு மட்டும் பொருந்தும். வணிக வாகனங்களுக்கு இந்த பாஸ் பொருந்தாது சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா தீபாவளி பரிசாக ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. தீபாவளிக்கு சிறு குறு தொழில்களுக்கு ஜிஎஸ்டி வரி வந்து குறைக்க போகிறாங்களாம்.
விவசாயிகள், பெண்கள், இளைஞர்களுக்கான நிதி வந்து அதிகரிக்க போகிறாங்களாம். முக்கியமாக ப்ரைவேட் செக்டாரில் தனியார் துறையில் யார் புதுசாக ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பதினஞ்சாயிரம் ஊக்கத்தொகை கொடுக்க போகிறாங்களாம். அதுக்கப்புறம் மூன்றரை கோடி இளைஞர்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு, ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்கன்னா புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். இது மாதிரி நிறைய அனௌன்ஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா பிரதமர் மோடி இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா, நண்பீஸ்.